بسم الله الرحمن الرحيم.
بسم الله. الحمد لله بالعز والجلال، وتوحد بالكبرياء والكمال، وجل عن الأشباه والأشكال، وذل على معرفة فزال الإشكال. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்த பின்னால், அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் குர்ஆன் கூறும் முன்னோர்கள் வரலாறு என்கின்ற ஒரு தொடரில் குர்ஆனில் சொல்லப்பட்ட முன்னோர்களுடைய வரலாறையும் அதிலிருந்து நாம் பெறுகின்ற பாடங்களையும் படிப்பினையும் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரில் இன்றைய தினம் அல்லாஹ் நாய்க்கு ஒப்பான ஒரு மனிதரை சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஆராஃபில் 175ஆம் வசனத்தில் இருந்து 177ஆம் வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். وَإِذْ قَالَ, அல்லாஹ் எப்படி சொல்கின்றான், وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا, எங்களுடைய அத்தாட்சிகளை நாங்கள் அவருக்கு வழங்கிய அவரை பற்றி நபியே நீங்கள் சொல்வீர்களாக. ஃபன்சலஹ மின்ஹா, ஆனால் அப்படி அத்தாட்சி கொடுத்த போது அவர் அதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டார். ஃபஅத்பஅஹு ஷைத்தான், அவரை ஷைத்தான் பின்தொடர்ந்தான். ஃபகான மினல் காவீன், அவர் வழிகேடலில் ஒருவராக மாறிவிட்டார். வலவ் ஷிஅனா லரஃபஅனாஹும் பிஹா, அந்த அத்தாட்சிகளை கொண்டு நாங்கள் நாடி இருந்தால் இந்த உலகத்தில் அவரை நாங்கள் உயர்த்திருப்போம். என்றாலும் அஹ்லத இலல் அர்து வத்தப ஹவாஹு, அவருடைய மனோ இச்சையை பின்பற்றி இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வேண்டும் என்று அவர் மாறிவிட்டார். ஃபமஸலுஹு, அவருக்கு உதாரணம் கமஸலி கல்ப், ஒரு நாய்க்கு உதாரணம் ஆகும். இன் தஹ்மில்ஹு அலைஹி யல்ஹத், நீங்கள் அதனை விரட்டினாலும் அது நாவை தொங்க போட்டு கொண்டுதான் இருக்கும். அவ் தத்ருக்குஹு யல்ஹத், அதனை நீங்கள் விட்டுவிட்டாலும் அது நாவை தொங்க போட்டு கொண்டுதான் இருக்கும். ذَلِكَ مَثَلُ الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا, எங்களுடைய வசனங்களை பொய்ப்பித்தவர்களுக்கு உதாரணம் இதுவாகும். ஃபக்ஸுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்களுக்கு இந்த வரலாற்றை சொல்வீர்களாக, அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்படி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அதாவது பல்ஆம் என்கின்ற ஒரு மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்கின்றார். மிகச்சிறந்த மனிதர். இவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் உடனே அங்கீகரித்து விடுவான். அந்த அளவுக்கு மிகவும் சாலிஹான மனிதராக வாழ்கின்றார்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் வாழ்கின்ற கிராமத்தை நோக்கி யாராவது யுத்தம் செய்வதற்கு வந்தால், படையெடுத்து வந்தால் உடனே அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பார். அந்த படை ஒன்று அந்த ஊரை கடந்து சென்று விடுவார்கள் அல்லது திரும்பி சென்று விடுவார்கள். அப்படியாக அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை உடனே அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு சிறந்த மனிதராக இருந்தார். அல்லாஹ் இன்னொரு கிராமத்தை பற்றி சொல்கின்றான். அந்த கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள் அநியாயம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய சமூகத்தினராக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவின் மூலம் அவருக்கு அறிவிக்கின்றான், நீங்கள் இந்த ஊருக்கு சென்று அந்த மக்களை அல்லாஹ்வின் பால் பிரச்சாரம் செய்து அழைப்பீர்களாக என்று. இவரும் அந்த ஊரிலிருந்து அந்த பாவம் செய்து கொண்டு வாழ்கின்ற மக்களுடைய ஊருக்கு செல்கின்றார். சென்று அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த மக்கள் இவருக்கென்று தனியான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்கின்றார்கள். ஒதுக்கி கொடுத்து விட்டு சொல்கின்றார்கள், பலாமே, நீங்கள் இதிலே இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்ய தேவையில்லை, நீங்கள் உங்களுடைய பாட்டில் இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் தருகின்றோம் என்று விட்டு அவருக்கு தேவையான உணவு, ஆகாரங்கள், அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்த போது இவர் பிரச்சாரம் செய்ய வந்தவர் அவருக்கு கொடுக்கப்படுகின்ற அஹ்லத என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாகவே சொல்லி காட்டினார். அஹ்லத இலல் அர்த் ஃபத்தப ஹவாஹு, அவருடைய மனோ இச்சையை பின்பற்றி பூமியில் இருக்கின்ற அந்த ஆசைகளுக்கு அவரும் அடிபணிந்து விடுகின்றார். அந்த மக்களோடு மக்களாக இவர் சாலிஹானவர் என்பதையே மறந்து என்ன செய்கின்றார், அவரும் அந்த நிலைக்கு வந்து விடுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கின்றான், மூசாவே, இந்த சமூகத்தினரோடு யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படையெடுத்து வருகின்றார்கள். இந்த செய்தியை அந்த மக்கள் கேள்விப்பட்ட போது பலாமிடம் ஓடி வந்து சொல்கின்றார்கள், பலாமே, அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள், நீங்க ஒரு சாலிஹான மனிதர், அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும், ஏனெனில் வருபவர் மூசா, அவர் கடும் பலம் கொண்டவர், எங்களை மிகைத்து விடுவார், அவசரமாக அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்று அந்த மக்கள் சொன்னபோது பலாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க ஆரம்பிக்கின்றார். அப்பொழுதுதான் அவர் சாலிஹான ஒரு மனிதனாக நான் இருந்தேனே என்கின்ற ஞாபகம் வந்து அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார். ஆனால் அந்த பிரார்த்தனை அவர் தனக்குத்தானே எதிராக பிரார்த்தித்தது போன்று அவருடைய நா என்ன செய்கின்றது, அவருக்கே அந்த பிரார்த்தனையை மாறுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை ஒரு நாய்க்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான் என்பதை பார்க்கலாம். நா தடுமாறி அவர் தனக்குத்தானே சாபமிட்டு கொண்டார் என்கின்ற செய்தியை குர்ஆன் என்ன செய்கின்றது, எங்களுக்கு சொல்கின்றது என்பதை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாற்றை சொல்லிவிட்டு முதலாவதாக இறை வசனங்களை யார் பின்பற்றுகின்றார்களோ, அல்லாஹ்வினுடைய இந்த வசனங்களை யார் எடுத்து நடக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் உயர்த்துவான் என்பதை சொல்லி காட்டுகின்றான். வலவ் ஷிஅனா லரஃபஅனாஹு பிஹா, நாங்கள் அவருக்கு கொடுத்த அந்த அட்டாட்சி மூலம் அவரை உலகத்தில் நாங்கள் உயர்த்தியிருப்போம், உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருப்போம். ஆனால் அவர் பூமியில் வாழ வேண்டும், பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும், அந்த நிலைமைக்கு என்ன செய்து விடுகின்றார், வந்து விடுகின்றார். அல்லாஹ்வினுடைய வசனங்களை மறந்து விடுகின்றார். அதனால் தான் அல்லாஹ் சொல்கின்றான், யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், உங்களில் யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையும், அதே போன்று அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தை தேடி படித்து அல்லாஹ்வின் பால் நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களே அவர்களையும் அல்லாஹ் உயர்த்துவான் என்று என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். இந்த வரலாற்றினூடாக அதைத்தான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்ல வருகின்றான் என்பதை பார்க்கலாம். நாங்கள் அல்லாஹ்வினுடைய வசனத்தை மறக்கின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றான், எங்களை இவ்வுலகத்திலேயே இழிவுபடுத்துகின்றான், இந்த உலகத்திலேயே தாழ்த்தி விடுகின்றான் என்பதை சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவதாக அல்லாஹ் இந்த மனிதனை, பல்ஆம் என்கின்ற மனிதனை நாய்க்கு உதாரணமாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். நாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் உணவு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களை பார்த்து அதனுடைய வாலை ஆட்டி உங்களை சுத்தி கொண்டே வரும். இன்னொரு நாள் அதற்கு கல்லால் எறிந்தால் அந்த நாய் மீண்டும் என்ன செய்யும், உங்களை நோக்கித்தான் வரும். அதற்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. இதனால் தான் அல்லாஹ் இந்த மனிதனை நாய்க்கு ஒப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். ஒரு மனிதன் இவ்வுலக இன்பத்தில் மூழ்குவானாக இருந்தால் அவனுக்கு ஹராமும் தெரியாது, ஹலாலும் தெரியாது, நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறிய முடியாத அளவுக்கு அவன் மாறிவிடுவான் என்பதை அல்லாஹ் என்ன செய்கின்றான், எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எப்பொழுது நாங்கள் அல்லாஹ்வினுடைய ஞாபகத்தில் இருந்து, அல்லாஹ்வினுடைய இந்த திக்ரில் இருந்து நாங்கள் தூரமாகின்றோமோ, அல்லாஹ்வினுடைய வழிகாட்டலில் இருந்து நாங்கள் எப்பொழுது தூரமாகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் நாய்க்கு ஒப்பானவர்கள் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. உறவுகளே, நாங்கள் அல்லாஹ்வின் பால் நெருங்குகின்ற பொழுது நாங்கள் இந்த உதாரணத்தில் இருந்து தூரமாகுவோம் என்பதை பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ் கழுதைக்கு ஒப்பிட்டு சொல்கின்றான், மஸலுல்லதீன ஹம்மிலு தௌராத சும்ம லம் யஹ்மிலூஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. ஏடுகளை சுமந்தவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டினான். கழுதைக்கு மேல் ஏடுகளை வைத்தால் அந்த கழுதை அந்த ஏடுகளில் என்ன இருக்கின்றது என்பதையே உணர்ந்து கொள்ள முடியாமல், அல்லாஹ்வினுடைய வசனங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்தபோது அதனை உணர்ந்து கொள்ளாமல் நாங்கள் இருப்போமாக இருந்தால், இந்த தௌராத் கொடுக்கப்பட்டவர்கள் எப்படி அவர்கள் கழுதைக்கு ஒப்பானவர்களோ, அது ஏடு சுமந்த கழுதைக்கு ஒப்பானவர்களோ, அப்படித்தான் நாங்களும் மாறுவோம் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு உதாரணத்தின் மூலம் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று நாங்கள் அதிகமாக உலக விடயங்களை அதிகமாக நேசிக்கின்ற பொழுது, உலகத்தில் இருக்கின்ற பொருட்களை, உலகத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையும் அடைந்து கொள்ள வேண்டும் என்று உலகிலேயே மூழ்கக்கூடியவர்களாக, உலக இன்பத்தில் மூழ்கக்கூடியவர்களாக இருப்போமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் மனோ இச்சையை பின்பற்றுவோம். மனோ இச்சையை பின்பற்றுவோமாக இருந்தால் அல்லாஹ்விடம் இருந்து தூரமானவர்களாக நாங்கள் மாறுவோம். وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. கொஞ்ச நாளைக்கு எங்களுடைய பொருளாதாரம் அப்படி ஓஹோ என்று போகின்ற பொழுது அதிலே நாங்கள் மூழ்கி விடுவோம். பொருளாதாரம் பொருளாதாரம் என்று இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், யார் என்னுடைய இந்த வசனங்களை புறக்கணிக்கின்றார்களோ ஃபஇன்ன லஹு மஈஷத லன்கா, நெருக்கடியான வாழ்க்கை அவருக்கு இருக்கின்றது என்பதை அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான் என்பதை பார்க்கலாம். இந்த வரலாற்றின் ஊடாக அல்லாஹ் இந்த விடயங்களை எல்லாம் எங்களுக்கு புலப்படச் செய்கின்றான். நாங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நெருங்கக்கூடியவர்களாகவும் இந்த வரலாற்றில் இருந்து பாடம் பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள வேண்டும். ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.